அடுத்த வசனம்.
இரக்கம் செய்கிறவன் உற்சாகத்துடனே செய்ய
இரக்கம் செய்கிறவன் உற்சாகத்துடனே செய்ய கடவன். அப்ப என்ன உற்சாகத்துக்கு ஆப்போசிட் என்ன வார்த்தை? உற்சாகத்துக்கு ஆப்போசிட் என்ன வார்த்தை? ஆ? உற்சாகம், சோம்பேறியா? சோர்வு இல்லை சோம்பேறித்தனம். ஆமா தானே? அப்ப என்ன அது? இந்த இரக்கம் செய்யும் போது என்ன வருதுன்னா, அப்புறம் என்ன அர்த்தம்? இரக்கம் செய்ய நன்மை செய்யறதுன்னு அர்த்தம். ஆனா இன்னொருத்தர் சொல்ல, நன்மை செய்வதில் நீ சோர்ந்து போகாதன்னு சொல்லுது. இது சீக்கிரம் என்ன தெரியுங்களா? நீங்க நன்மை செய்வீங்கன்னா நன்மை செய்யறவங்க உங்க காலை வாரி விட்டுருவாங்க. அல்லேலூயா. இந்த விளங்குதா? நான் சொல்றது விளங்குதா? இது உண்மை. நீ நன்மை செய்வதில் நீ சோர்ந்து போகாத அப்படி ஏன் சொல்லி வச்சிருக்க? இன்னொருத்தர் ஒரு வசனம், இரக்கம் செய்கிறவன் என்ன பண்ணுவான்? உற்சாகமாய் செய்ய கடவன். ஏன் உன் உற்சாகத்தை கொடுக்குற மாதிரி சம்பவம் நடக்கும். ஒண்ணு ஒரு ஊழியக்காரர் என்ன சொல்லுங்க, இந்த கொரோனா டைம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா சில பேர் சில ஹெல்ப் பண்ணாங்க. சில பாஸ்டர் என்ன பண்ணாங்க, சில அரிசி, சில பருப்பு, இந்த மளிகை சாமான்லாம் வாங்கி கொடுத்தாங்களாம். ஒருத்தர் வாங்கி கொடுக்குறாரு வச்சுங்களா, அந்த ஒருத்தர் நடுவில் நின்று வாங்கி கொடுத்தாரு பாருங்க, அவர் மேல ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் வந்துருச்சு. என்ன வந்துருச்சு? கவனிங்க கவனிங்க, ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் என்ன வந்துருச்சு? அவர் எனக்கு வாங்கி தரல, அவர் எனக்கு வாங்கி தரல, எனக்கு கம்மியா கொடுத்துட்டாரு, எனக்கு அவருக்கு அதிகமா கொடுத்துட்டாரு, என் பேரை விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நடுவுல பாருங்க, இந்த நன்மை செய்கிற ஊழியம் செஞ்சா, இரக்கம் செய்கிற ஊழியம் செஞ்சா கண்டிப்பா நமக்கு பிரச்சனை வரும். அதனாலதான் வேதம் சொல்லுது, நன்மை செய்வதில் நீ சோர்ந்து போகாத. நான் பல முறை யோசிச்சிருக்கிறேன், என்ன ஏன்டா இந்த ஊழியத்தை செய்யணும், ஏன்டா இந்த ஊழியத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஒரு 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 ஊழியர் வந்தார். அங்க 4 வருஷத்துல இருந்து ஒரு ஊழியர் வந்தார், முதலூர்ல இருந்து அந்த அதிகாலை பிரேயர் ஒன்று நடந்துச்சுங்க. நடக்கும்போது கடைசியாக ஒரு வார்த்தை சொன்னார், திருவிழா ஊழியத்தை ஏன் இந்த ஊழியத்தை செய்யணும்னு நீங்க முடிவுல இருக்கிறீங்க? உண்மையா அப்படி இருந்தார் பாருங்க, யோசிச்சு பாருங்க. என்னை வெளி தோட்டத்துல பார்த்தா நிறைய பேருக்கு தெரியாது, உள்ள பார்த்தா ஒவ்வொருத்தவங்க பண்றதும் என் மனசுக்குள்ள அவ்வளோ காயங்கள். ஆனாலும் அவங்களுக்கு நான் என்ன பண்ணி கொண்டிருக்கிறேன், நான் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன். ஆண்டவர் என்ன என்ன பண்ண வைக்கிறார், ட்ரைனிங் கொடுக்குறாரு. உங்களுக்கு தெரியுமா, வல்லமை உள்ள ஒரு ஊழியக்காரனா இருக்கணும்னா அவன் உடைக்கப்பட்டவனா இருந்தால்தான் அவன் அந்த நிலைக்கு போக முடியும். நான் வளர்ந்தா உங்களுக்கு மோசேயை எடுத்துக்கிட்டீங்கன்னா வச்சுங்களேன், அந்த மோசே எப்படிப்பா அவன் உடைக்கப்பட்டவன். அதனாலதான் அவர் என்ன பண்றாரு, பேச என்ன பண்ற, கண்மலையை பார்த்து அடிக்கிறார். என்னன்னா அந்த மக்கள் கொடுத்த டார்ச்சர். அவ்வளவு பொறுமையா இருந்த ஒரு மனிதன், பொறுமையான ஒரு மனுஷன், அவன் என்ன பண்றான், கல்ல என்ன பண்றான், அடிக்கிறான். கண்மலையை பார்த்து பேச வேண்டிய இடத்துல என்ன பண்றான், கண்மலையை பார்த்து அடிக்கிறான். கண்மலை இயேசுவே அடிக்கிறான். இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டதுக்கு காரணம் என்ன? இந்த ஜனங்க நன்மை செய்கிறான். நன்மை செய்யும் போது ஜனங்க சரியா புரிந்து கொள்ளாம தீமை செஞ்சு அவரு தங்களை வந்து தப்பா அவர் ஒன்றும் சொல்ல மாட்டார். நன்மை செய்யறோம், ஆனா அது ஜனங்க என்ன பண்றாங்க, இதுக்கு என்னது, எனக்கு அது வரல, எனக்கு நாங்க அங்கிருந்தா பூண்டு சாப்பிட்டுருப்போம், வெள்ளரிக்காய் சாப்பிட்டுருப்போம், இங்க வந்து இப்போ என்ன பண்ற, வானத்து மண்ணாவை கொடுக்குற கொத்தமல்லி சைஸ் தான் அந்த இருக்குது, எனக்கு பெருசு பெருசா வேணும். நாங்கெல்லாம் கறியெல்லாம் சாப்பிட்டோம், மீன்லாம் சாப்பிட்டோம், இங்க வந்து என்ன பண்ற, ரொட்டி துண்டு கொடுத்துருக்குற எனக்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க இந்த ஜனங்கள் மோசேயை பார்த்து முறுமுறுத்தார்கள். அதனால அவன் என்ன பண்றான், இந்த நிலைக்கு தள்ளப்படுகிறான். நன்மை செய்தால் உங்களுக்கு மேன்மை மேலும் சொல்லுவாங்க. நன்மை செய்தா என்ன வரும்? அவமானம் வரும், மனுஷன் இருந்து நிந்தனை வரும், அவமானம் அசிங்கம் வரும். நான் சொல்றேன், ஒருத்தவங்க இப்ப என் மூலமா ஒருத்தவங்க நன்மை செய்யறாங்கன்னா அவன் பார்ப்பாங்க, என்ன பாசு எவ்வளவு எடுத்துட்டு போறாரு, நமக்கெல்லாம் ஒரு பயிர் கொடுத்தாரு, அவர் எத்தனை பயிர் வச்சிருந்துருப்பாரு, வருமா வராதா? இந்த வெள்ளம் வந்துச்சு பாருங்க, உண்மையா சொல்றேன், வெள்ளம் வந்துச்சு, இந்த ஒரு வெள்ளம் வந்துச்சு, இந்த இன்சிடென்ட் நல்லா இது பண்ணாங்க. பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு பாக்கெட் எடுத்து வைக்க எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஏதோ கோயிலுக்கு. ஆமா, இந்த வெள்ளம் அப்ப பாருங்களேன், என்ன பண்றோம், நாங்க எடுத்து வச்சுட்டோம், எடுத்து நான் கொடுத்தோம் வச்சுங்களேன். அப்ப ஆண்டவர் என்ன பண்றாரு, அப்படி அந்த நன்மை செய்தால் ஒரு எதிர்மறையான நிகழ்வுகள் வரும். ஆனா நீ சோர்ந்து போகக்கூடாது, உற்சாகமாய் நீ செய். நன்மை செய்தால் மேன்மை வரும், பரலோகத்தில் வரும். ஏசாயா 49 சொல்லுது, நான் வீணாய் விருதாவாய் உழைக்கிறேன், ஆனால் என் பலனெல்லாம் செலவாகுது. வீணும் வியர்த்தவுமாய் நான் என் பலனையெல்லாம் செலவழிக்கிறேன். அப்படின்னா நான் உழைக்கிறேன், நான் கஷ்டப்படுறேன், நான் கண்ணீர் வடிக்கிறேன், நான் ஊழியம் செய்யறேன். ஆனா நான் யாருக்கு ஊழியம் செய்யறோமோ அவங்களே புரிஞ்சிக்க மாட்டாங்க. எல்லா குடும்பத்திலையும் மனைவியுடைய இருதயம், கணவனுடைய இருதயம் எப்படி இருக்கும், இப்படி இருக்கும். என்ன இருதயம், நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன், எவ்வளவு பாடுபடுறேன், யாரே என்ன புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஆக்கி ஆக்கி சாப்பாடு போடுறேன், என் புருஷன் என்ன புரிஞ்சிக்கவே மாட்டான், துணியா நான் துவைச்சு போடுறேன், ஆனா என் மகன் என்ன பண்றான், தட்டையை போட்டு என்ன திட்டிட்டு போனான் அந்த ஆளு. எல்லாருக்கும் இந்த காயம் இருக்குமா இல்லையா? ஆனா உங்ககிட்ட ஏன் தெரியுமா அப்படி ஒரு நிலைமை வருது? உங்களுடைய கண்மலை அவரு, அவர் மேல நீங்க கண்ணை வைக்கணும். அவர் தான் நித்திய மணவாளன். இவர் கொஞ்ச நாள் இருக்கிற மணவாளன், கொஞ்ச நாள் இருக்கிற மனைவி, அவர் தான் நித்திய மணவாளன். அவர் மேல பாசம் வேணும். நீ இங்கேயே பாசம் வச்சு இங்கேயே நீ ரவுடிச்சு இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவார் ஆண்டவர்? அங்க ஒரு போடு போட்டு நீ என்ன பண்ண, அங்க என் கண்ணை அங்க வையுங்க கரெக்டா. ஏன்னா நம்ம நித்திய நோக்கத்திற்காக தெரிந்து கொள்ளப்பட்டோம். இந்த பூமிக்குரிய வாழ்வு தேவைதான் நமக்கு, தேவைன்னு கிடையாது. ஆனா கண்ணை நம்ம அங்க வைத்திருக்கணும். அதற்காகத்தான் தேவன் சில மனவேதனைகளையும் மன முறிவுகளையும் தேவன் என்ன பண்றாரு, ஏற்படுத்துறார். உங்க கண்ணு அங்கே போகணும், நித்திய மனவாளன் மேல போகணும். நித்திய விவாகத்திற்காக தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அவர் மேல நம்ம சிந்தை போக வேண்டும் என்பதற்காகத்தான் தேவன் சில சூழ்நிலைகளை தேவன் நமக்கு அனுமதிக்கிறார். ஓகேங்களா? அப்ப என்னன்னு பார்த்தோம் நம்ம இந்த நெகேமியாவை பார்த்தீங்கன்னா சொல்லும்போது அந்த பண்றாரு. இந்த நெகேமியாவை பார்த்தீங்கன்னா நன்மை செய்கிற மனிதன்.
மொர்தெகாய் பார்த்தீங்கன்னா நன்மை செய்கிறதான மனிதன். இந்த ரெண்டு பேரும் முக்கியமா இந்த ஜனங்களுக்கு நன்மை செய்கிறவர். உச்சகட்டம் என்ன தெரியுங்களா? அவங்களுக்கு ஒரு சம்பளத்தையும் வாங்கல நெகேமியா. அவங்க சம்பளத்தை அவருக்கு வர வேண்டிய சம்பளத்தை வாங்காம அதையெல்லாம் எடுத்து ஜனங்களுக்கு செலவு பண்ண மனிதன் தான் யாரு? நெகேமியா. மொர்தெகாய் அப்படிதான் ஆண்டு சொல்றாரு, நான் ஜனங்களுக்காக நான் இவ்வளவு பண்ணியிருக்கேன், நினைத்தருளுங்க ஆண்டவரே. இதுதான் நெகேமியாவுடைய ஜெபமா இருந்தது. உண்மையாகவே யாரும் ஒருத்தவங்க ஜனங்களுக்காக இந்த நெகேமியை பற்றி சொல்லப்படுது, ஜனங்கள் நன்மையை விசாரிக்க வந்தவன் யார்? இதுதான் இரக்கம் செய்கிற ஊழியம். அவன் குஷ்டரோகியா இருக்கலாம், பணம் இல்லாதவங்களா இருக்கலாம், சாப்பாடு இல்லாதவங்களா இருக்கலாம். ஆண்டு சொல்ல பாருங்க, நான் துணி இல்லாம இருந்தேன், எனக்கு துணி தரல. நான் ஜெயில கிடந்தேன், என்னை பார்க்க வரல. நான் வியாதியா கிடந்தேன், எனக்கு உதவி செய்யல. எப்ப ஆண்டவரே நீங்க அப்படிலாம் இருந்தீங்க? எப்ப ஆண்டவரே நீங்க வியாதியா இருந்தீங்க? எப்ப ஆண்டவரே நீங்க வஸ்திரம் இல்லாம இருந்தீங்க? இந்த சிறியரில் ஒருவன் அப்படி இருக்கும்போது அது நான் தான் ஆண்டவர். யாரோ ஒரு மனிதன் துணி வஸ்திரம் இல்லாம இருப்பானால் அவனுக்கு வஸ்திரம் ரெண்டு வஸ்திரம் கொடுக்கும், உணவு இல்லாமல் இருந்தால் உணவு கொடுக்கும். அது யாருக்கு செய்வதாம்? ஆண்டவருக்கே செய்வதாம். இதுதான் இரக்கத்தின் ஊழியம். இன்னும் சொல்ல போனா இதுல பாத்தீங்கன்னா தொழுநோய்கள் மத்தியில ஊழியம் செய்றவங்க இருக்கிறாங்க, இந்த குருடருக்கும் முடவருக்கும் சப்பானிகளுக்கும் ஊழியம் செய்றவங்க இருக்கிறாங்க. இது ஒரு பெரிய இறுதி. அன்னை தெரசா அவங்க இந்த இரக்கத்தின் ஊழியத்தை தான் அவங்க செய்யறாங்க. கிறிஸ்துவின் அன்பு கண்டித்து சிரிச்சித்து சபையை நடத்துவது வேற, இது மேய்ப்பனுடைய ஊழியம். ஆனா இந்த இரக்கத்தின் ஊழியம் தொழு நோயை தொட்டு சுகப்படுத்துறாங்க. இது ஒரு பெரிய இரக்கத்தின் ஊழியம். இந்த ஊழியத்தை சிலருக்கு தேவன் தருகிறார். அவங்க மூலமா ஆண்டவர் பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்து மகிழ்கிறார். இந்த நான்கு விதமான ஊழியங்கள் தான் உதவி நிலை ஊழியங்கள். இதுதான் சபைக்கு ரொம்ப முக்கியமானது. பாஸ்டர்களை அவங்க செய்யணும். அவங்க சொல்லுவாங்க, ஒரு தலைவனாய் இருந்தால் அந்த தலைவனுக்கு உதவி நிலை ஊழியக்காரங்க நிறைய பேர் வேணும். ஒரு 50 பேர், ஒரு 10 பேர், ஒரு 50 பேர், ஒரு 100 பேர். கேப்டன் ஒருத்தர் தான் இருப்பாரு. அந்த உதவி நிலையில இருக்கிறவங்க பாருங்க, அவங்க எல்லாம் ஒரு 10-15 பேர் இருப்பாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே போஸ்டிங் இருப்பாங்க. கடைசியா பார்த்தா அந்த சோல்ஜர் தான் இருப்பாங்க. அவ யார் தேவை? இந்த உதவி தலைவர் ஒரு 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 அப்போஸ்தலர் அழைப்பை உடையவனுக்கு இந்த நான்கு விதமான ஊழியங்களை செய்யக்கூடியவங்க நிறைய பேர் தேவைப்படுறாங்க.